துபாயில் ஆட்டிடியூட் MEDIA மற்றும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நடத்திய சோல் பீட் சீசன் 3 இசை மற்றும் நடன நிகழ்ச்சி துபாய் தமிழ் லேடிஸ் அசோசியேஷன் தலைவி சானியோ ஒருங்கிணைப்பில் தேரா பகுதியில் அமைந்துள்ள தி பிரிஸ்டல் நட்சத்திர ஹோட்டலில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பின்னணி பாடகர் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் கலந்து கொண்டார். மேலும் அமீரகத்தைச் சேர்ந்த சிறப்பு அழைப்பாளர்களாக ஈமான் அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹமீத் யாசின், முத்தமிழ் சங்க தலைவர் ஷா, UAE Tamil சங்க தலைவர் ரமேஷ் விஸ்வநாதன், அஇஅதிமுக அமீரக செயலாளர் ரவி, Media 7 அஸ்கர், தினக்கதிர் செய்தியாளர் ஜமால், ஃபாக் குரூப்ஸ் ஹசீனா, மியூசிக் இந்தியா ராகேஷ் மற்றும் குழுவினர், எல்லா தமிழ் ரவூப், தமிரட்ஸ் தாகிர், அயூப், துபாய் புள்ளிங்கோ ஷானவாஸ், அயாஸ் மற்றும் குழுவினர், கல்ஃப் கட்ஸ் பிரவீன், யுவராஜ் மற்றும் குழுவினர், துபாய் தர்பார் கபீர் மற்றும் குழுவினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியினை RJ மாயா மற்றும் ஜெகநாதன் தொகுத்து வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மியூசிக் இந்தியா குழுவினரின் பாடல் மற்றும் KK தமிழா குழுவின் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இறுதியாக நன்றியுரை நிகழ்த்திய துபாய் தமிழ் லேடிஸ் அசோசியேஷன் தலைவி சானியோ இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இதில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Media 7 செய்திகளுக்காக அஸ்கர்.
விளையாடும் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே.